இன்றைய நாளில் நமக்கு தேவையான தலைவர்களை நாம் சிந்தித்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என கோவையில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மாநகர் மாவட்ட துணை அமைப்பாளர் ராகுல் ராம் தெரிவித்துள்ளார் கோவையில் இன்று மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணி முதல் தொடங்கியது கட்டமாக இருபத்தோரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது அந்த வகையில் தமிழகத்தில் அதிகாலையிலேயே ஜனநாயக கடமையாற்ற மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்குகளை செலுத்தி வருகின்றனர் இந்நிலையில் கோவையில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மாநகர் மாவட்ட துணை அமைப்பாளர் ராகுல் ராம் கோவை லாலி சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் தனது வாக்கை பதிவு செய்தார் இதுகுறித்து விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மாநகர் மாவட்ட துணை அமைப்பாளர் ராகுல்ராம் கூறுகையில் இன்றைய நாள் நமக்கான நாள் அனைவரும் தவறாமல் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் பொதுமக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் கோவை மாவட்டம் மக்கள் தொகையிலும் சென்னைக்கு அடுத்தபடியாக தொழில் மற்றும் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குகிறது மேலும் கோவை மாவட்டத்தில் விமான விரிவாக்கம் மேம்பால பணிகள் மெட்ரோ திட்டம் என பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவதாக அனைத்து கட்சியினரும் தெரிவித்துள்ளனர் எனவே இன்றைய நாளில் நமக்கு தேவையான தலைவர்களை நாம் சிந்தித்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என தெரிவித்தார் விமானத்தை வந்து விமான நிலையத்தை வந்து விரிவாக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க ப்ளஸ் இங்கே லாலி ரோட்டில் கூட இந்த பாலம் கட்டுறதுக்கு பாக்குறுதி கொடுத்துருக்காங்க இது மாதிரி நம்ம நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்தால் தான் நமக்கு கோயம்புத்தூரில் நமக்கு தேவைப்படுற எல்லாத்தையும் நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம பயன்பட முடியும் நாள் கண்டிப்பாக நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்களே மக்கள் புரிந்து வாக்களியுங்கள் ஐயா கோயம்புத்தூர் தான் இன்றைக்கி வந்து அதிக ஒரு எல்லா விதத்துலேயுமே ஒரு அதிக ஆகட்டும் ஒரு ஒரு தொழில் தொ தொழில் இதாகட்டும் எல்லாத்துலேயும் ரெண்டாவது இடத்துல இருக்குது மேலும் சென்னை மாதிரியே கோயம்புத்தூரையும் நல்லா டெவலப் பண்ணும் இப்போ மெட்ரோ அடுத்து மெட்ரோ திட்டம் கொண்டு வர்றாங்க அதுக்கு அறிவிச்சிருக்கிறாரு அதனால் மக்கள் நீங்கள்லாம் சிந்தித்து பார்த்து கண்டிப்பாக நூறு சதவீதம் எல்லாருமே வாக்களிங்க வாக்களிங்க மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்